அமைந்திருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துடைய உயர்மட்ட குழு கூட்டம் இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்றது. அந்த குழுவிலே இருக்கின்ற அனைத்து உறுப்பினர்களும் ஒன்று சேர பத்து தீர்மானங்களை வடித்தெடுத்தார்கள். அந்த பத்து தீர்மானங்களில் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு நடத்துவதென்று முடிவெடுக்கப்பட்டது. எடுக்கப்பட்ட தீர்மானங்களின்படி அடுத்த மாதம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதிகளில் அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு நடைபெற இருக்கின்றது. இது உலக அளவிலே இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட முருக பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். முப்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட முக்கியஸ்தர்கள், கவர்னர், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர் போன்றவர்கள் வெளிநாட்டிலிருந்து பங்கேற்கிறார்கள். இந்திய அளவிலே இதுவரையில் நூற்றி இருபது பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆய்வுக் கட்டுரைகள் இதுவரையில் ஆயிரத்தி மூன்று வரப்பெற்றிருக்கின்றது. அதேபோல் முருகர் பக்த நாட்டுக்கு பக்தர்கள் மாநாட்டிற்கு ஆய்வுக் கட்டுரைகள் வெளிநாட்டிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரவேற்கப்பட்டிருக்கின்றது. இந்த மாநாட்டில் விழா மலர் ஒன்றும் ஆய்வுக் கட்டுரை மலர் ஒன்றும் வெளியிடப்பட இருக்கின்றது. மாநாடு நடக்கின்ற இரண்டு நாட்களிலும் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு உணவு வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி அதிக அளவில் பக்தர்கள் வருவார் என்ற திட்டமிடலால் போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர், கழிப்பிட வசதி, அதேபோல் அவசர தேவைக்காக காவல்துறையை சார்ந்த தீயணைப்புத்துறை போன்ற அனைத்து துறைகளையும் ஒருங்கிணைத்து இன்றைக்கு கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு இந்த மாவட்டத்துடைய அமைச்சர் அருமையண்ணன் ஐபி அவர்களும், அன்பிற்கினிய சக்கரபாணி அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய செந்தில்குமார் அவர்களும், இந்த துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய சந்திரமோகன் அவர்களும், துறையினுடைய இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பூங்கொடி அவர்களும், இந்த இந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் அவர்களும், ஏனைய நிர்வாகமும் ஒருங்கிணைந்து இந்த மாநாட்டை உலக அளவிலே முருகர் என்ற ஒரு வரலாற்றிலே இதுவரையில் எந்த ஆட்சியும் செய்யாத அளவிற்கு ஒரு சிறப்பான மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த மாநாட்டிற்கு எட்டு நுழைவாயில் அமைக்கப்பட இருக்கின்றன. அதேபோல் மாநாட்டுடைய முகப்பில் முன்னூறு அடி நீளத்திற்கு நூறு அடி உயரம் கொண்ட முருகர்கள் முருக பக்தர்கள் மாநாட்டினுடைய கொடி ஏற்றி வைக்கப்பட இருக்கின்றது. அறுபடை வீடுகள் முருகர்கள் அந்த மாநாட்டு கண்காட்சியிலே பிரதிஷ்டை செய்ய இருக்கின்றார்கள். அதேபோல் முருகருக்கு சிறப்பு சேர்க்கின்ற வகையில் முருகருடைய வரலாற்றை மேலும் மேலும் அறிந்து கொள்ளுகின்ற வகையில் முருகர்கள் சம்பந்தப்பட்ட கண்காட்சி ஒன்றை உருவாக்க இருக்கின்றோம். அதேபோல் பிஆர் த்ரீ டி ஒரு முருகர்களுடைய பெருமைகளை விளக்குகின்ற விஆர் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. த்ரீ டி வடிவில் ஒரு முருகருடைய பெருமைகளை பறைசாற்றுகின்ற அளவில் ஒரு பாடல் காட்சியும் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. காண்கோ காண்போர்கள் மகிழ்ச்சி அடைகின்ற வகையில், முருகர் பக்தர்கள் குதூகலம் அடைகின்ற வகையில் இந்த மாநாடு சிறப்போடு நடக்கும் என்று எதிர்பார்க்கிறேன்.
சார், இந்த மாநாட்டுக்கான நிதி வந்து நம்ம பழனி கோயில் நிதியா இல்ல நம்ம அரசு?
மாநாட்டை பொறுத்தளவில் அதிக அளவிற்கு நன்கொடையாளர்கள் வருகின்றார்கள். அரசின் சார்பிலும் நிதி தருவதாக மாண்புமிகு தமிழக முதல்வரிடத்தில் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றோம். அவரும் நிதியை அளிப்பதாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒப்புதல் அளித்திருக்கின்றார்கள். நன்கொடையாளர்கள் அதிக அளவு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற பெரிய தொழிலதிபர்கள், முருக பக்தர்கள் அவர்கள் பெருமளவு நிதியை வாரி வழங்க தயாராக இருக்கின்றார்கள். முருகர் பக்தர்கள் மாநாட்டை பொறுத்தளவில் பழனி திருக்கோயில் நிதி, இந்த முருக பக்தர் இந்த பழனி திருக்கோயிலுக்கு சொந்தமான ஓய்வறைகள், தங்கும் அறைகள் போன்றவற்றுடைய மராமத்து பணிகளுக்கு மாத்திரம்தான் பயன்படுத்தப்படுகின்றது.
சார், இந்த மாநாட்டுக்கே
முழுக்க முழுக்க இந்த மாநாட்டு பணிகளை பொறுத்தளவில் தமிழ்நாடு அரசும் நன்கொடையாளர்களும் இணைந்து முருகருக்கு சிறப்பு சேர்ப்போம்.
சார் இந்த மாநாட்டுக்கு உள்ளூர்காரவங்களுக்கு ஐநூறு, வெளிநாட்டுல இருந்து வரவங்களுக்கு ஆயிரம் சொல்லி கட்டணம் வசூலிக்கிறதா சொல்லி ஆரம்பம்.
அது வந்து மா அது மாநாட்டோட சிறப்பு அழைப்பாளர்களுக்கு ஒரு கட்டுப்பாடு விதிக்கவில்லை என்றால் அந்த மாநாட்டினுடைய வருகையுடைய எண்ணிக்கையை நாம் கணக்கிட முடியாது. எவ்வளவு பேர்கள் வருகிறார்கள் என்பதற்காகத்தான் இப்படி திட்டமிட்டிருக்கின்றோம். மாநாட்டிற்கு வருகின்ற அனைவர்களுக்கும் பிரசாதத்தை தர முடிவு செய்திருக்கின்றோம். மாநாட்டிற்கு வருகின்ற சிறப்பு விருந்தினர்களுக்கு சிறப்பு சேர்க்க முடிவு பண்ணிருக்கின்றோம். அதே போல் பதினைந்து முருகருடைய புகழை முருகருடைய பக்திமார்கள் பதினைந்து பேர்களை தேர்வு செய்து பதினைந்து முருகனுக்கு தொண்டு செய்தவர்களுடைய பெயரில் விருதுகளை வழங்க இருக்கின்றோம். ஆகவே இந்த மாநாட்டிற்கு நீங்கள் சொன்ன அந்த கட்டணம் என்பது அதிகப்படியாக போனால் ஒரு ஒரு லட்சத்தை கூட தாண்டாது. அது ஒரு என்ட்ரி ஃபீஸ்க்காக அதை வைத்தோம். இல்லை என்றால் எத்தனை பேர் வருகிறார்கள் என்ற கணக்கிட முடியாததற்குத்தான் அதை வைத்தோம்.
மாநாடு
அந்த பணத்தையும் இந்த மாநாட்டினுடைய மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்துவோம்.
முதலமைச்சர் வராரா சார் மாநாடுக்கு?
சூழ்நிலையை பொறுத்து கண்டிப்பாக முதலமைச்சருடைய வழிகாட்டுதல், முதலமைச்சருடைய பரிபூரண ஆசையோடு தான் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு ஆறு முருகர் திருக்கோயில் என்று படுகின்ற அறுபடை வீடுகளுக்கும் திருப்பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
சார் இப்போ
உதாரணத்துக்கு திருச்செந்தூரை பொறுத்தளவில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பழனியை பொறுத்தளவில் கும்பாபிஷேகத்தை மகிழ்ச்சிகரமாக வெற்றிகரமாக நடத்தி முடித்ததோடு மட்டுமல்லாமல் தொண்ணூறு கோடி ரூபாய் செலவிலே முதல் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாம் பெருந்திட்ட வரைவுக்கு அரசு ஐம்பது கோடியை ஐம்பத்தி எட்டு ஏக்கர் நிலத்தை எடுப்பதற்கு அரசு ஒதுக்கி இருக்கின்றது. இரண்டாவது பெருந்திட்ட வரைவு நூத்தி அறுபது கோடி ரூபாயிலே செயல்படுத்த இருக்கின்றது. அதே போல் நம்முடைய திரு நம்முடைய திருப்பரங்குன்றம் முதல் படை வீடான அந்த முருகர் கோயிலிலும் தற்போது அறுபது கோடி ரூபாய்க்கு பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அறுபடை வீடுகளில் ஒன்றான திருத்தணியில் சுமார் எழுபது கோடி ரூபாய் அளவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. சுவாமி மலையில் மின்தூக்கி உட்பட இருபது கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அழகர் கோவிலில் தற்போதுதான் குடமுழுக்கை முடித்திருக்கின்றோம். ஆகவே தமிழ் கடவுளுக்கு பெருமை சேர்க்கின்ற ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்கி கொண்டிருக்கின்றது.
சார், பழனி ஆதீனம் புலிப்பாணியை இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு அழைக்கல, அந்த குழுவிலையும் இல்லை. அது அவர் ஏதாவது
எல்லோரையும் அழைப்போம். இதில் இன்ன மதுரை ஆதீனமே வருவதற்கு ஒப்புதல் தந்திருக்கிறார் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள்.
சார்
இந்த ஆட்சியை பொறுத்தளவில் வசைபாடுகிறவர்களையும் வாழ்த்த செய்கின்ற திராவிட மாடல் ஆட்சி மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி.
சார் நவபாசான சிலையுடைய தன்மை குறித்து அமைக்கிறதுக்காக பொங்கியப்பன் ஓய்வு பெற்ற நீதிபதி எல்லாமே வச்சோம்.
அது குறித்து அது குறித்து வல்லுநர் ஆய்வுக்குழு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றது.
அதோட அறிக்கை ஏதாவது வெளியிட முடியுமா
இதில் ஒவ்வொரு அடியும் மிக ஜாக்கிரதையாக எடுத்து வைக்க வேண்டிய பொருள். இது குறித்து பொதுவெளியில் விவாதித்துக் கொண்டிருக்கோம்.
சார் இப்போ பழனி
இருங்க, முடிக்கிறாங்க. இது பொதுவெளியில் இது குறித்து அவ்வளவு விவாதிப்பது சரியாக இருக்காது. அதற்குண்டான அனைத்து வகையான டெக்னிக்கல் பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
சார்? மாநாடு நடக்கிற அன்னைக்கு உள்ளூர் பள்ளி கல்லூரிகளுக்கு ஏதாவது விடுமுறை விடுக்க வாய்ப்பு இருக்கா
விடுமுறையா சொல்லி சொல்லியாச்சு.
அது முதலமைச்சருடைய உத்தரவு பெற்று அதற்குண்டான ஏற்பாடுகளையும் செய்வோம்.
சார் இப்போ பழனி
கும்பாபிஷேக மலர் இன்னும் வெளியிடப்படல.
முன்னா கேட்டா சொல்லலாமா? முன்ன மாநாடோடைய அமைப்பு நம்முடைய மாவட்ட அமைச்சர் அவர்களும் அண்ணன் சக்கரபாணி அவர்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களும் மாநாட்டினுடைய கண்காட்சி மற்றும் விஆர் த்ரீ டி போன்றவைகளை ஒரு ஒரு வார காலத்திற்கு தொடர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நிச்சயம் மாண்புமிகு முதலமைச்சர் அனுமதியை பெற்று மாநாடு முடிந்த பிறகு ஒரு வாரம் இந்த கண்காட்சி தொடர்வதற்குண்டான ஏற்பாடுகளை
சார்?
சார் இப்போ பழனி
செய்வோம்.
கடைசி கேள்வி சார், கடைசி கேள்வி.
சார் இப்போ பழனி அடிவாரம் கிரிவல பகுதியில் சார் இப்போ பழனி அடி சார் இப்போ பழனி அடிவார கிரிவல பகுதியில் சார் எல்லாம் அடைச்சிட்டோம், கோர்ட்டுக்குள்ள அடைச்சிட்டோம்.
இவரு கொஞ்சம் உடம்பா ஒரு கேள்வியாவது கேட்கட்டும் இவரு.
அவங்களுக்கு வாழ்வாதாரம் பாதிச்சிருக்கு. அவங்க என்ன செய்ய சொல்லுங்க?
அது குறித்து ஏற்கனவே நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களுடைய முயற்சியோடு தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவோடு மாவட்டத்தினுடைய மூத்த அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களும் அருமை அண்ணன் சக்கரபாணி அவர்களும் பங்கேற்ற ஒரு கூட்டம். அந்த நடைபாதை வியாபாரிகள் சார்பில் இருபது பேர்கள் பங்கேற்றார்கள். மாவட்டத்துடைய இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பங்கேற்றார்கள். ஒரு சுமூகமான முடிவு ஏற்பட்டிருக்கின்றது. வருங்காலத்தில் அவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்குண்டான கடைகளை ஏற்படுத்தி தரவும் அதில் முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது.
அண்ணா அண்ணா பழனியில் இருப்பது முருகனே அல்ல, சுப்பிரமணியன் வேறு, முருகன் வேறு, ஆதி சுயசரத்தை.
இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க.